எல்லாரும் கை தட்டுங்க, கொலை போடுங்க கருப்பசாமிக்கு. கை கை தட்டுங்க எல்லாருமே. ஏந்திரிச்சு ஏந்திரிச்சிருங்க பக்கத்துல. ஏய் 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 ரூபா ஓடுங்க சாமி. ஏய் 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 ஏய்
சின்ன கருப்பு கனியை கொடுப்பா, கனியை கொடு ரங்கராஜனே. சின்ன கருப்பு கனியை கொடு, தூக்கு, கனியை கொடுத்து தூக்கு, பந்தத்தை வாங்கப்பா.
சின்ன சின்ன கருப்பு உள்ள தூக்கி வா, உள்ள உள்ள கொண்டு வந்துருங்க.
சின்ன கருப்பு அப்படியே மெதுவா பிடிப்பா, கூட்டிட்டு வானே, பந்தத்தை வாங்கினே ஒரு ஆளு.
பொறுமை பொறுமையா தூக்கி வாங்க, பொறுமையா.
சரி தூக்கு தூக்கு.
ஆ ஆ கொண்டு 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 உள்ள கொண்டு வந்து ஒரு சாமியை ஒரு சாமியை உள்ள அங்கே வச்சிருக்கேனே.
ஆ பிரபு, ஆ பிரபு வெயிட்டிங்க.
ஆ ஆ அந்த சாமி உள்ள கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து.
பொறுமைசாமி பொறுமைசாமி.
அப்படியே பையா பையா கண்ணாடியை கண்ணாடியை காட்டுப்பா. கலை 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 மாப்பிள கண்ணாடியை காட்டு. ஆ புடிங்க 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 புடிங்க. உள்ள உள்ள கண்ணாடியை காட்டுப்பா. கண்ணியை கொடுப்பா கண்ணியை கொடுப்பா.
சரி, ஆ கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க. அருவாளை வாங்கப்பா, அருவாளை வாங்கப்பா. கண்ணாடி கண்ணாடி கட்டு. அப்படியே வந்துங்கண்ணே வந்துங்கண்ணே. ஆ ஆ வாங்க கருப்பசாமி பெரிய கருப்பசாமி பிடிங்க அருவாளை. வாங்க வாங்க வாங்க, அருவாளை பிடிக்கணும். முழங்கால் அளவுக்கு வச்சு பிடிக்கணும். நடுவில் நாலு பேர் நிற்கணும். அண்ணே உள்ள இருக்கவங்க அப்படியே சாமி விட்டுவாங்க. ஆ வாங்க வாங்க, வந்து அருவாளை பிடிங்க வாங்க. ஆ அவுச்சுருங்க, பத்திரத்தை அவுச்சுருங்க, அங்கிட்டு தள்ளி அவுச்சுருங்க. கை கை தட்டுமா அம்மா, கை தட்டு. காவி குடிக்க போதுல, கருப்பன் காவி குடிக்க போதுற நேரம். கொலை போட்டு கை தட்டுங்க எல்லாரும். கை தட்டு கை தட்டு, கொலை போடுங்க எல்லாரும். பொறுமை பொறுமை சாமி, பொறுமை. காவி இருக்கு சாமி, பொறுமை பொறுமை. விட்டுரு விட்டுரு சாமியை விட்டுருங்க. அண்ணே அண்ணே சாமியை விட்டுருங்க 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 சாமியை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுரு விட்டு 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 இங்க வந்து அருவாளை அப்படி அருவாளை அப்படி நடுவில் அப்படிங்க விட்டுருங்க.
அருவாளை தனிச்சு புடி, பின்னாடி ரெண்டு பேரும் அருவாளை தனிச்சு புடி. சாமி மேலே ஏறணும், அருவாளை தூக்க கூடாது. இன்னொரு நாலு பேர் வாங்க அருவாக்கு.
நடுவில் நடுவில் நாலு பேர் நில்லுங்க, நாலு பேரு. அருவாள்ல ஏறுங்க, அருவாள் மேல தூக்காத, அப்படியே வச்சுக்கோங்க அருவாளை. கைதட்டு கைதட்டு கை தட்டு கொலை போடுங்க, கை தட்டு கொலை போடுங்க கருப்பனுக்கு. ஏய் ஏய் கைதட்டு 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 கைதட்டு. மேல தூக்காத மேல தூக்காத மேல தூக்காத மேல தூக்காத மேல தூக்காதீங்க மேல தூக்காத. மேல ரொம்ப தூக்காத மேல. கைதட்டு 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 கைதட்டுமா கைதட்டுமா கைதட்டு கைதட்டு. கொலை போடு கொலை போடு கொலை போடுங்க எல்லாரும். ஆ கருப்பா. ஏய் ஏய் ஏய்
கை தட்டுங்க, கொலை போடுங்க. நம்ம எல்லையிலே அதிகால நேரத்திலே கருப்பசாமி அருவா மேலே ஏறி கோழி காவி குடிக்கிற நேரம். பொறுமை பொறுமை சாமி, பொறுமை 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 பொறுமை.
ஏய் போடு போடு கொலை போடு கொலை போடு கைதட்டு. ஏ புடிங்க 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 புடிங்க. அண்ணே புடிங்க புடிங்க புடிங்க. ஆ அப்படி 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 அண்ணே உள்ள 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 தூக்கி உள்ள தூக்கி உள்ள தூக்கிருங்க உள்ள தூக்கிருங்க உள்ள உள்ள தூக்கிருங்க உள்ள தூக்கிருங்க. பொறுமை பொறுமை பொறுமையா கொண்டு போங்க, பொறுமையா பொறுமையா. கைதட்டு கை தட்டுங்கம்மா தாய்களை, கை தட்டு கை தட்டுங்க.